ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெற்றியா தோல்வியா? ஒரு டைட்டிலே குழப்பமா இருக்குல்ல, வெற்றியா தோல்வியா? என்னது வெற்றியா தோல்வியா? இப்போ ஒரு சில சினிமா படங்கள்ல வர மாதிரி சத்தியமா நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம நம்மளுக்குள்ள எத்தனை நாள் சபதம் போட்டிருப்போம், எத்தனை நாள் தாங்க முடிஞ்சுது? மூணு நாள், ஒரு வாரம், அதிகபட்சம் ஒரு பத்து நாள். சரி, மலைங்களுக்கு இந்த விரதங்கள்லாம் இருக்கிற காலங்களில் அதிகபட்சம் நம்மளால் எவ்வளோ முடியுது? ஒரு ஒரு மாதம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி கணக்கு. சரி, பெரிய விரதங்கள், பெரிய நாட்பட்ட கடினமான விரதம் அப்படின்னா கூட ஒரு ரெண்டு மாதம், அதிகபட்சம் மூணு மாதம். அதுக்கப்புறமா ஏன் மறுபடியும் ஏன் எங்கே தொடங்குச்சு? இதை நானோ உங்களை சுற்றி இருக்க மற்றவங்களோ சொல்கிறத விட இதை நீங்கள் உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் இதுக்கான பதிலை. இந்த தற்காலிகமாக அப்போ நம்ம நிறுத்தியிருக்கோம், அப்போ நம்மளால் முடியுது தானே, அது ஏன் நிரந்தரமாக முடியல அப்படின்ற ஒரு ஒரு கேள்வியை வேற யார் கேட்டாலும் உங்களால் தெளிவான பதில் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வர குழப்பங்கள் இதுக்கான ஒரு விடையாக அமையலாம். இந்த தற்காலிக நிறுத்தம் அப்படின்றது நமக்குள்ள இருக்கிற அந்த பயம், அந்த காழ்ப்புணர்ச்சி, கில்ட்டி கான்சியஸ். அந்த பயம் வந்து ஒரு ரெண்டு மாசத்துல, ஒரு மாசத்துல இல்லை, அந்த பத்து பதினஞ்சு நாள்ல என்னால் முடியுது அப்படின்ற கான்ஃபிடென்ட் லெவல் தந்தோடனே அது ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிடுது. எப்படி? நான் நினைச்சா குடிப்பேன், நினைச்சா நிறுத்துவேன். நீங்க நினைச்சாலும் நினைக்கலனாலும் முயற்சி இல்லாம நிரந்தரமா நிறுத்த முடியாது. இதுதான் உண்மை. இந்த தற்காலிக பயத்துல வர இந்த தற்காலிக நிறுத்தங்கள் வேணா உங்க சூழ்நிலைக்கு சூழலுக்கு சாதகமாக அமையலாம். ஆனால் இது நிரந்தர தீர்வு கிடையவே கிடையாது. இந்த வெற்றியா தோல்வியான்ற இந்த பெரிய கேள்விக்குறிக்கு உலகத்துல யார்கிட்ட கேட்டும் பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்கு நீங்க தான் கேட்டுக்கணுன்றதை மறுபடியும் சொல்றேன். ஏன்னா இந்த உலகத்திலேயே உங்களை நம்பக்கூடிய ஒரே ஒரு ஆள் நீங்கள் மட்டும்தான். அக்கம் பக்கம், சுற்றத்தார், உறவினர், குடும்பம், நீங்கள் மட்டும்தான். கேள்வியும் நீங்களாகி பதிலும் நீங்களாகி நான் சொல்றது உங்க மனசுக்கும் மூளைக்கும் எட்டி, ஆமா இது உண்மைதான் அப்படின்ற உங்களுடைய அந்த ஓன் தாட் வந்ததுனாலே வெற்றி படிக்கட்டோட முதல் படியில நீங்க நிக்கிறீங்கன்னா, மறுபடியும் நான் ஸ்லிப் ஆயிடுவேனே அப்படின்ற ஒரு பயம் இருந்தா கூட தப்பில்லை, தப்பில்லை. ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி போராடி கஷ்டப்பட்டு அன்எக்ஸ்பெக்டடா மறுபடியும் நான் தோத்துட்டேன்னா அடுத்த நிமிஷமே அடுத்த முயற்சியை தொடங்கறதுக்கு தயாரான மனநிலைமைய ஆழமா பதிய வச்சுக்கிட்டோம்னா பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் தீர்வு இல்லை. இந்த திடம் வைராக்கியம் தினந்தோறும் இருக்கணும்னா இது அன்றாட பயிற்சி முறையில மட்டும்தான் வரும். ஒவ்வொரு நாளும் நான் இன்னைக்கு குடிக்க மாட்டேன், இன்னைக்கு, நாளைய விஷயங்கள் நாளை, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது போல இன்னைக்கு. ஏன்னா இப்போ மிக கடினமான சூழல்களுக்கு நீங்க தள்ளப்பட்டுடக்கூடாதுன்னு கடவுளே பார்த்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை உங்களை பார்க்க வைக்கிறார். உங்களுக்கும் தெரியும், நீங்க வந்து இவ்வளோ உன்னிப்பா பார்க்குறீங்கன்னா ஏதோ ஒரு சூழலுக்குள்ள தள்ளப்பட்டுட போறோமோன்னு ஒரு பயமும் இருக்கு. இந்த பயம் ஒரு சரியான தீர்வு. பயம் இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகள் எடுத்துடலாம். ஏன்னா அடிபட்டு நொந்து நிறைய விஷயங்கள் இழந்து தன்மானங்கள் பறி போய் அசிங்கப்பட்டு இதுக்கப்புறமா நான் மீண்டு வருகிறேன் அப்படின்றது கொஞ்சம் டைம் எடுக்கும், தெரியும் உங்களுக்கு. ஆனால் இப்போ நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறப்போ, மனசார பார்த்துட்டு இருக்கிறப்போ நீங்க ஆரம்ப கட்டத்துல இருக்கிறீங்கன்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய இந்த நேரம் ரொம்ப சரியான நேரம்ன்றதை புரிஞ்சுக்கோங்க.
இது இந்த தொண்ணூறு நாள் நான் சொல்லுவேன், தொண்ணூறு நாள் இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய நிகழ்ச்சிகளையும் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இதை பற்றி பாருங்கள், நிறைய ஏற்றுக்கோங்க, உணருங்க. இந்த தொண்ணூறு நாள்ன்றது உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்காக உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்க அந்த நேரம். தொண்ணூறு நாளும் தொடர்ந்து என்னோட நிகழ்ச்சிகள் வரலாம், வராமல் போகலாம், வேற ஒவ்வொருத்தர் நிறைய நிகழ்ச்சிகள் வரும். இதை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட பேசி, உங்கள்கிட்ட உணர்ந்து, உங்கள்கிட்ட பழகி, இந்த தொண்ணூறு நாளைக்கு அப்புறமும் உங்களால் முடியாதுன்ற பட்சத்தில் தான் வேற ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக நீங்கள் நாட வேண்டிய சூழலில் தள்ளப்படுவீங்க.